இனியாவையும் நிவீனையும் அழைச்சிக்கிட்டு பாக்கியா வந்து தன்னுடைய வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, ரெண்டு பேரையும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போமா அப்படிங்கும்போது பாக்கியம் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து பாலும் பழமும் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கவும் உடனே பாலும் பழமும் வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தோம்னா பாக்கியம் வந்து அவங்க இனியா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு இனியா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, ஆனால் போகிற இடத்துல நீ நல்ல பேர் வாங்கணுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இனியாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் வந்து இனியா பாப்பாவை பிரிய முடியாமல் அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ நிவினோட அம்மா சொல்கிறாங்க, இனியா எங்கே போகிற போறா, பக்கத்தில் தானே இருக்க போறா, நீங்கள் எப்போனாலும் அவளை வந்து பார்த்துக்கலாம், அதே மாதிரிக்கு இனியாவும் எப்போனாலும் இங்கே வருவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அவளை நான் என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அடுத்தது எங்கள் வீட்டுக்கு போக வேண்டாமா, வாங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தால் எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு இனியாவையும் நிவீனையும் அழைச்சிக்கிட்டு சுதாகர் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ உங்க கூடயே செழியன், அமிர்தா, எழில் இவங்க எல்லாருமே அவங்களும் போகவும் அப்போ அங்கேயும் வந்து பாலும் பழமும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே பாக்கியத்தை தான் காட்டுறாங்க. அப்போ இனியாவோட ஃபோட்டோ வச்சு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனியா உன்னை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாட்டியும் வந்து சொல்றாங்க, இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னது நான் தான், ஆனால் இப்போ இனியாவை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இனியாவை நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பாக்கியம் சொல்றாங்க, நான் இங்கேயே இருந்துட்டு இருந்தோம்னா எனக்கு இனியா ஞாபகமாக வந்துட்டு இருக்கும், நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து அங்கே கிளம்பி வராங்க. அப்போ செல்வியை தான் பார்க்குறாங்க. செல்வியை பார்த்ததுமே பாக்கியம் சொல்கிறாங்க, செல்வி என்னை மன்னிச்சிரு செல்வி, என்னை தப்பாக நினச்சிக்காது அப்படிங்கும்போது என்னக்கா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இனியா பாப்பாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாலே போதும், என்ன இருந்தாலும் சரிதான், என் மகன் ஆசைப்பட்டது வந்து பெரிய இதாக்கும், அவன் ஆசைப்பட்ட அளவுக்குலாம் வந்து இனியா வந்து எட்டாத கனி, அதனால நீ அதை நினைச்செல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத, அவன் படிக்கிற வேலையை அவன் பார்க்க ஆரம்பிச்சுட்டான், நீ ஒன்றும் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சுதாகர் வந்து ஒரு நாலஞ்சு பேரோட வராங்க. அப்போ வந்து உடனே செல்வி சொல்கிறாங்க, என்ன உன் சம்மந்தி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து உடனே பாக்கியம் வந்து பார்க்குறாங்க. ஆமாம் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து உடனே வந்து சுதாகர் கேட்குறாங்க, ஆமாம் என்ன சம்மந்தி நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் வந்திருக்கிறேன், இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பாக்கியம் கேட்கவும் அதெல்லாம் நேற்றை விட முடிஞ்சு போச்சுது, இன்னைக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு உள்ளது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க பாக்கியம். என்ன சம்மந்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா அப்படிதான் நீங்க வந்து எனக்கு எழுதி கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து அக்ரிமெண்ட் பேப்பரை வந்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே பாக்கியம் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு நீங்க இப்படிலாம் எழுதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு பாக்கியம் கேட்கவும் ஆமா சம்மந்தி இனிமேல் இது என்னுடைய ஹோட்டல், நீங்க கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க.